Welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஜிலேபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நல்லா ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் சுகர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒன்றரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு சுகரை எடுத்துக்கிட்டிங்களன்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரணுங்க. குலோப் ஜாமுனுக்கு நம்ம கம்பி பதம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தாவே போதும். இப்போ நம்ம சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட ரெட் ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வீடியோக்கு நல்லா கலர்ஃபுல்லாக தெரியணுன்றதுக்காக நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்களான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தால் போதும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு முறை நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டு இது ஓரமாக நம்ம வச்சிடலாம். இப்போ மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து டேபிள் ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லா குவிச்சி எடுத்திருக்கேங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ வந்து எடுத்துக்கிறேன், நல்லா வந்து பொங்கி வர்றதுக்காக. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட எல்லோ ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன் வீடியோக்காக. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதிகமான தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம், கட்டிகள் இல்லாமல். இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கின உடனே நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ ஒரு கிளாஸ் ஒன்று வச்சுக்கிட்டேன், டம்ளரு. இப்போ நான் என்கிட்ட பைப்பிங் கவர் வந்து இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பால் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. இப்போ மாவு வந்து நான் பாதி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணக்கூடாது, சின்ன ஹோல்ஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த சின்ன இதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், பொரிக்கிறதுக்காக இப்போ ஓரளவுக்கு இந்த சலசலப்பாக நல்லா அடங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ திருப்பி போட்டுமே வந்து நல்லா அந்த சலசலப்பு இல்லாமல் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. இப்போ நம்ம செய்து வச்சுருக்க சுகர் பாகில் இதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். எண்ணெயில் நம்ம வடிகட்டிடலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம சுகர் பாகில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பேட்ச் பொரிக்கிற வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் இன்னொரு இதுவும் வந்து நம்ம சேர்த்து காட்டுறேன். இப்போ இது போல் ஒரு கிளாஸ் ஒன்று வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம செய்துட்டு இது போல் கொஞ்சம் கேப் விட்டு சேர்த்துக்குங்க. அது நல்லா வந்து விரிஞ்சு வரும் இல்லைங்களா. இப்போ இதில் மாவு அப்படியே இப்படி வச்சுக்கோங்க. திரும்ப வந்து இன்னொரு பேட்சுக்கு பாருங்கள், இது போல் சேர்த்துக்கிட்டு அப்படியே நம்ம இதில் நம்ம வச்சிடலாம். கீழே வர சிந்தி வராமல் வருவோங்க, அதனால தான். பாருங்கள், நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். மீடியத்தை விட கொஞ்சம் குறைவான ஹீட்டில் இருக்கட்டுங்க.
ரொம்பவே டேஸ்டியான ஜிலேபி வீட்டிலே எளிமையான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. ரொம்பவே கிறிஸ்பியாகவும் உள்ள ஜூஸியாகவும் இப்போ இந்த ஜிலேபி நம்ம செய்து முடிச்சிட்டோம். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ ஹோல்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இருங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக வந்து நமக்கு ஜிலேபி வந்து கிடச்சிருக்கு. ரொம்பவே டேஸ்டியான இந்த ஜிலேபி ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சந்தியா குட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.